எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம e-certificate வந்து எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்க சொல்லியிருந்தாங்க. இதோடைய வேலிடிட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகே வாலண்டியராக வந்து 3 மந்த் ஒர்க் பண்ணியிருந்தாலே e-certificate வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணிட்டாங்க. இதில் என்ன முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் நம்பர். ஐடிகேல நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஃபோன் நம்பர் வந்து நம்ம ப்ரொஃபைலில் போட்டோமோ அந்த ஃபோன் நம்பர் இருந்தால் மட்டுமே தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய e-certificate வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் அந்த நம்பரை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. Because வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கலாம், வேறு எதனா ப்ராப்ளத்தால் ஃபோன் நம்பர் வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம டே டு டே அட்டன் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் நம்பர் வந்து மிஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ மிஸ் ஆகிட்டும் போது நம்ம வந்து e-certificate வந்து டவுன்லோட் பண்ண முடியாமல் நிறைய வாலண்டியர்ஸ் வந்து கஷ்டப்படுறீங்க. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா மெயில் ஐடியும் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. So mobile number, mail ID இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. மெயில் ஐடியை காட்டிலும் மொபைல் நம்பர் இருந்தால் தான் ஓடிபி சென்ட் ஆகுது. ஓடிபி சென்ட் ஆன உடனே தான் நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட் ப்ரிவியூவில் நம்மளுக்கு வந்து காட்டுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளால் நிறைய வாலண்டியர்ஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஐடிகே ஆப்பில் இருக்கிற க்ரீவன்சஸில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, ஸோ வந்து சேஞ்ச் பண்ண தர சொல்லி வந்து கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து க்ரீவன்சஸில் போடும்போது தான் பார்த்திங்கன்னா இதுக்கான ஏதாச்சும் எடிட் ஆப்ஷன் வந்து தருவாங்க. எடிட் ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து மொபைல் நம்பரை வந்து அப்டேட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து e-certificate download பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து க்ரீவன்சஸில் போட போட, அதாவது நம்ம ஐடிகே ஆப்பில் இருக்கிற க்ரீவன்சஸில் வந்து போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும். ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி நம்மளுக்கான ஒரு எடிட் ஆப்ஷனை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் எல்லாமே க்ரீவன்சஸில் மறக்காமல் உங்களுடைய நம்பரை மாற்றி தர சொல்லி கேளுங்க. Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.